ஏய் எருமை மாட்டுக்கு பிறந்தது, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? அப்ப உனக்கு ஏதாவது அறிவு இருக்கானுங்கிற. உங்களை எல்லாம் கல்யாணம், நீ எல்லாம் கல்யாணம் பண்ண போறியே, எதுக்குடி இவ்வளோ துணியெல்லாம் வந்து போட்டு என்னை சாவடிக்கிறீங்க நீங்க? ஏ சாமி, உசுரை வாங்குறதுக்குன்னே தான்ப்பா இருக்குதுங்க எல்லாம். என்ன ஒரு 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 துணி துவைக்க மாட்டீங்களா எல்லாம்? இந்த இவ்வளோ துணிலாம் நான் துவைச்சி என்னடி பண்றது நானு? ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுறானா வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க உங்க அப்பங்காரன். ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தாதான் நான்லாம் வந்து துணி துவைக்க முடியும், ஈஸியாக துவைச்சிட்டு போக முடியும். அவ அவங்களாம் எப்படி வாஷிங் மிஷின்ல போட்டு துணி துவைக்கிறாங்க? இருங்க, உங்க பொழப்பு நார போகுது பாருங்க. நான் இல்லைன்னா போய் புருஷன் வீட்டுல குத்து குத்துன்னு குத்துவாங்க, அப்ப நல்லா வாங்கிக்க. என்ன புரியுதா இல்லையா? ஏய் ஒன்னே தான் புரியுதா இல்லையா?
கல்யாணம் பண்ணிட்டு போனால் துணி துவைக்கணுமா?
என்னது
கல்யாணம் பண்ணிட்டு போனால் துணி துவைக்கணுமான்னு கேட்குறேன்.
கல்யாணம் பண்ணிட்டு போனா அங்க புருஷன் வீட்டுல துணி துவைக்கணுமா? கல்யாணம் பண்ற வயசாயிருச்சு, ஏன் இங்க துவைக்க மாட்டீங்களா? நீங்க கட்டுற கட்டி இருக்க துணிய கேக்குறேன்.